Mari Selvaraj இயக்கத்தில் bison. ஒரு ஒரு படம் ஒரு ஒரு மாதிரியான அனுபவத்தை நம்ம வாழ்க்கையில் தரும். எப்பயும் mariselvaraj அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் நடந்தது இல்லை யாருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நிறைய அவருக்கு என்னென்னலாம் சொல்லணும்னு ஆசைப்படுறாரோ அது என்னென்னலாம் சரியாக இருக்கோ அது ரொம்ப கணக்கச்சிதமாக கரெக்டாக சொல்லக்கூடிய ஒரு இயக்குனராக தான் நான் அவரை பார்க்குறேன். இந்த பைசனும் அப்படி தான் எனக்கு அமைஞ்சிருந்தது. இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ரெண்டு மூணு கேரக்டர்ஸை பற்றி பேசணும்னு ஆசைப்பட்றேன். அதில் ஃபஸ்ட்டு கேரக்டர் வடசென்னையில் ராஜனா பார்த்துருப்பீங்க, அமீர் சார். அதில் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. என்னென்னா, இதில் ஒரு கல்யாண சீக்வன்ஸ் வரும். அவங்க அண்ணா வந்து அந்த தங்கச்சியோடைய விருப்பமே இல்லாமல் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்பார். அப்போ அந்த அண்ணன் வந்து பயங்கர ப்ரௌடாக நினச்சிட்டு இருக்க தலைவராக தான் அமீர் அவர்கள் அங்கே வந்திருப்பார். இந்த விஷயத்தை தெரிஞ்சவொடனே எப்படா நீ வந்து அந்த பொண்ணை ஒத்துக்காமல் இந்த கல்யாணத்தில் சம்மதிக்க வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடியை போட்டு காரில் கிளம்பி போவார். அந்த இடத்துல ஒரு டைலாக் சொல்லுவார். என்னென்னா, நம்ம எல்லாரும் ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் நம்ம மக்களே அந்த போராட்டத்தை புரிஞ்சிக்காம நமக்குள்ளேயே யார் கீழே யார் மேலேன்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறதுனே புரியல. நம்ம என்ன நோக்கம் அப்படின்றதே மறந்து மக்கள் இப்படி இருக்காங்கன்ற போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். அந்த டைலாக்குக்கு தேட்டரே எரப்ட் ஆகுது. இந்த படத்தோட மிக முக்கியமான பாயிண்ட்டாகவும் இந்த படம் மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் ஈக்குவாலிட்டிக்காக பேசுகிறாங்களோ அந்த எல்லா படங்களுடைய வாய்ஸாகவும் அந்த சீனை நான் பார்த்தேன். ரொம்ப கரெக்டான ஒரு ஸ்டேஜிங்கோட அந்த சீன் அமைஞ்சிருந்தது. அந்த ஒரு சீனுக்காகவே நீங்கள் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கலான்றதுல டவுட்டே கிடையாது. இது மட்டும் இல்லை, படம் நீங்கள் ஆரம்பித்ததுலேருந்து எண்டு வரைக்கும் ரெண்டரை மணி நேரம் இந்த படத்தோடைய டியூரேஷன். mariselvaraj என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் காசு கொடுத்து இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள், டெஃபினட்டாக ஒரு ரெண்டரை மணி நேரம் உங்கள் வாழ்க்கையை விட்டு வேற ஒரு வாழ்க்கைக்கு கூட்டிகிட்டு போய் உங்கள் வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. மற்றவங்களுடைய வாழ்க்கைலாம் ரொம்ப பயங்கர மோசமாக இருக்குது, நீங்கள் ஒரு சொர்க்கத்தில் இருக்கீங்கன்றத ரொம்ப சிம்பிளாக ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் வேற ஒருத்தருடைய கதையில் காமிச்சிட்டு போயிடுறாரு. ஏன்னா இந்த படத்தில் துருவ் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டரை பேஸ் பண்ணி தான் ஓவரால் ட்ராவல் இருக்குது. ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு பையன் ஏன் இருக்கான், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. வெறும் அவங்க அப்பா அம்மா அங்கே இருக்காங்க, அந்த பையன் அங்கே பிறந்தான்றது மட்டும் காரணம் கிடையாது. அதுக்கு பின்னாடி ஒரு பாயிண்ட் அவங்க வைக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த கிராமத்தை தாண்டினாலே அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, கிராமத்துக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்குது, அது வேறு விஷயம். கிராமத்தை தாண்டினா ஒரு பிரச்சனை இருக்குது, கிராமத்தை தாண்டி சிட்டிக்கு போனால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, சிட்டியை தாண்டி வேறு ஸ்டேட்டுக்கு போனால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, ஸ்டேட்டை தாண்டி வேறு ஒரு கண்ட்ரிக்கு போனால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்குன்னு இத்தனை பிரச்சனையை தாண்டி ஒருத்தன் வரணும்பா, சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு அவன் இங்கேயே இருக்கட்டும்னு ஆசைப்படுற ஒரு அப்பா, அந்த பையனுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு ஒரு பயத்தில் ரெகுலராக எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருக்கும்ல, அப்படி ஒரு எண்ணத்தோடு இருக்க pasupathi அவர்கள். pasupathi யோட ஆக்டிங்கை பற்றி கண்டிப்பாக பேசணும். எக்ஸ்ட்ராடினரியான ஒரு அவுட்புட்டு. ஒரு இடத்துல dhuruvikaramுடைய கையை பிடிச்சி சத்தியம் பண்ணு அப்படின்னு. அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் யாரோ ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட சத்தியம் வாங்கினா எந்த அளவுக்கு வலியும் வேதனையாக இருக்குமோ அந்த சீன் அப்படி இருந்தது. அது என்னென்னா, ஒரு பக்கம் அப்பாவோட பயம் பிள்ளைக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு, இன்னொரு ஒரு பக்கம் அக்காவுக்கு வந்து நம்ம தம்பியோட கனவு இப்படி உடஞ்சி போக போகுதே, இந்த சத்தியத்தோட அவ்வளோதான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில், ஆனால் இந்த சத்தியம் நடந்தால் தான் தம்பி உயிரோடு இருக்க முடியுன்றதை அக்காவும் புரிஞ்சுக்கிறாங்க. அங்கே எப்படி இருக்குன்றத கடைசி வரைக்கும் என்னுடைய லட்சியத்தையும் என் கனவையும் யாருமே பார்க்க மாட்டீங்களே, தொடர்ந்து ஏதாவது எனக்கு ஒரு தடையை வச்சுக்கிட்டே இருக்கீன்ற ஒரு ஆசையோட என்ன இருந்தாலும் அப்பாவும் அக்காவும் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறாங்க, அதுக்காக நம்ம இந்த சத்தியத்தை பண்ணுவோன்னு பண்ணுற dhuruvikaram. மூணு பேருடைய பர்ஃபார்மன்ஸும் பயங்கர பீக்காக வேறு லெவலில் இருந்தது. இந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லாருமேங்க அந்த கதைக்கு உண்மையாக, அந்த சீனுக்கு உண்மையாக, அந்த கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் இந்த படத்தில் இன்னொரு ஒரு டயலாக், படத்தில் கடைசியாக வந்து dhuruvikaram கபடி விளையாட அப்படி கிரவுண்டுக்குள்ளே இறங்குவார். அப்போ கோச் வந்து இந்தியா டீம் கேப்டன் கிட்ட கேட்பார், அவனை ஏன்டா இறக்கி விட்ட அப்படின்னு. சார், உங்களுக்கும் எனக்கும் பாகிஸ்தானை தோக்கடிச்சா போதும், ஆனால் அவனுக்கு அப்படி இல்லை, இங்கே இருக்க என்னையும் உங்களையும் சேர்த்து அவன் தோக்கடிக்கணும், அவனுக்கு தான் நம்மளோட வெறி அதிகம். லிட்ரலாக கூஸ் பம்ப்ஸ் வரும், உங்கள் கண்ணில் உங்களையே அறியாமல் தண்ணி வரும். அவ்வளோ பேர் ஒரு போராட்டத்தை ஒரு சிங்கிள் டைலாக்ல mariselvaraj ஹேண்டில் பண்ணியிருப்பார். இது சிம்பிள் கிடையாதுங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையை சொல்கிறது சிம்பிள் கிடையாது, அவங்களுடைய வலியும் வேதனையும் இன்னொருத்தருக்கு புரிய வைக்கிறது சிம்பிள் கிடையாது. அண்டு புரிய வைக்கும் போது நம்ம ஐடியாலஜிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை பேசாமல் தான் நிறைய பேர் தவிர்த்துட்டு போவாங்க. அந்த பிரச்சனையை நான் பேசி புரிய வைப்பேன் அப்படின்னு அந்த இடங்கள்ல கிரவுண்டடாக இறங்கி நின்று பேசுகிறாருல, அது சாதாரண விஷயமே கிடையாது. அதன் காரணமாக தான் தொடர்ந்து mariselvaraj அப்படின்ற டேரக்டர் மேலே மேலே போயிட்டே இருக்கார். இன்னும் மேலே போவார்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா இருந்தது. dhuruvikaram ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நடிப்புங்க. அது வந்து தீக்குளுத்தின்னு ஒரு சாங்கு, எனக்கு அந்த சாங் வந்ததுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். அந்த சாங்கில் வந்து ஒரு இந்தியன் ஜெர்சிலாம் போட்டு ஒரு குத்து டான்ஸ் பண்ணியிருப்பார். வெறித்தனமாக இருந்தது. இங்கே மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடத்துலலாம் அவங்க அப்பா மேலே யாரோ கை வைக்கிறாங்க, இல்லை கபடி அவருக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, அவர் எப்படி அந்த கபடி கேமை விளையாடுறாரு, அங்கே என்னென்ன ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறாரு, அவருடைய உடம்பு எப்படி ஸ்கூல் பையன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஏஜ் இல்லை டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஜுக்கு இருக்க ஒரு பையனோடைய உடம்பாக மாறுது, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வெறும் மன ரீதியாக மட்டும் இல்லாமல் ஒரு ஆக்டராக ஃபிசிக்கலாகவும் எல்லா சேஞ்சஸையும் பயங்கரமான எஃபர்ட்டையும் இந்த படத்துக்காக dhuruvikaram கொடுத்துருக்காருன்றதுல டவுட்டே இல்லை. anupama எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ். அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அவங்களுடைய ஸ்பேஸுக்கு என்னென்ன சீன் இருக்கோ எல்லா இடத்துலையுமே வந்து கிளாப்ஸ் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. முக்கியமாக ஒரு இடத்துல அவங்க நிச்சயதார்த்தம் பண்ணிவிடுவாங்க, பயங்கர கோவமாக வந்து துருவிக்ரமோடைய அப்பா கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. இந்த இடத்துல pasupathi அவர்கள் இருப்பார். சூப்பராக இருந்தது அந்த பர்ஃபார்மன்ஸ். அண்டு தன்னுடைய காதலன் ஒரு பெரிய ஸ்போர்ட்டை விளையாட போகிறான், அந்த இடத்துல ஒரு ஹீரோயினாக எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அந்த ஒரு கெமிஸ்ட்ரி பயங்கர க்யூட்டாக இருந்தது. ரஜிஷா விஜயன் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஆக்டருங்க. இப்போ டைலாக் கொடுக்குறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு சீன் கொடுக்குறாங்க, அங்கே அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுன்றது வேறு. ஏன்னா அந்த சீன்லேயே அவங்களுக்கான ஸ்பேஸுன்றது இருக்கும். ஆனால் ஒரு டிவி ரியாக்ஷன், அந்த டிவி ரியாக்ஷனுக்கு ரொம்ப அழுத்தமாக உண்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறதுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சீனில் மியூசிக்கு இல்லைனாலும் அவங்க பர்ஃபார்மன்ஸால் ரொம்ப உண்மையாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு பயங்கர கன்வின்சிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை ஸ்க்ரீனில் தராங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இப்படி படம் ஃபுல்லாக சொல்லிகிட்டே போகலாம். அண்டு அமீரோடைய கேரக்டராக இருக்கட்டும், லாலோடைய கேரக்டராக இருக்கட்டும், உண்மைக்கு நெருக்கமான கேரக்டர்ஸ் இது ரெண்டும். அதை அப்படியே உண்மையாக mariselvaraj எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காரு. அண்டு ரெண்டு கேரக்டர்ஸ் மாதிரியும் எந்த ஒரு கரையும் இருக்கக்கூடாதுன்ற அந்த ஐடியாவுக்குள்ளே போனதும் ரொம்ப நியாயமாக இருந்ததோன்றது எனக்கு தோணுச்சு. ஏன்னா எனக்கு இப்படி ஒன்று நடந்திருக்கு, அதனால் நான் இன்னொருத்தனை கெட்டவனாக காட்டணுன்றது ரொம்ப ஈஸியான ஒரு மனப்பான்மை. அவன் சைட்லேயும் ஒரு நியாயம் இருக்குது, என் சைட்லேயும் ஒரு நியாயம் இருக்குது. இங்கே ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, அது முடிவே இல்லாமல் இருக்குது, இதுதான் உண்மையாக இருக்குது. அந்த உண்மையை காட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டம், உண்மையாக இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். மாரி செல்வராஜோடைய பைசனில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மாரி செல்வராஜ் அவர்கள் எல்லா இடத்துலையும் உண்மையாக இருக்கார். அது ரொம்ப நல்லா இருந்தது. ஆடியன்ஸாக பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக இருந்தது, கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. அந்த சித்தாந்த அந்த சித்தாந்தமாக ஒன்று அந்த கதையும் மூலயமா சொல்ல வராங்களா, அது ஏற்றுக்க முடியுது, அது கரெக்டாக இருக்குது. அதுதான் மாரி செல்வராஜோடைய வெற்றியாக நான் பார்க்குறேன். மியூசிக் சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அண்டு மாரி செல்வராஜோடைய இதுக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணி பார்த்துருக்கோம், சந்தோஷ் நாராயண் மியூசிக் பண்ணி பார்த்துருக்கோம். இந்த வாட்டி ஒரு புது வாய்ஸாக மாரி செல்வராஜோடைய படத்தை இந்த மியூசிக் மூலயமா மாற்றுறாரு மியூசிக் டைரக்டர். அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். மாரி செல்வராஜ் அவர்கள் டெக்னிக்கல் டீமை பற்றி பேசவே வேணாம். Cinematography, editing, music, cast and க்ரூவாகவும் ஒரு ஸ்டேஜ் பண்ண விதம் எல்லாமே ரொம்ப கம்ப்ளீட்டாக ரொம்ப அழகாக இந்த கதைக்கு என்ன தேவையோ அது நல்லா இருந்தது. அண்டு மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன வேறு விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்குன்னா, அந்த சிறு தெய்வ வழிபாடுகள் இருக்குல்ல, அதில் ரொம்ப சூஸியாக நமக்கு தெரியாத நிறைய தெய்வங்களை ஸ்க்ரீன் முன்னாடி கொண்டு வந்து அவங்களுக்கு எப்படிப்பட்ட வழிபாடு இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு வெறும் ஒருத்தருடைய கஷ்டத்தை மட்டும் பேசுகிறது மாரி செல்வராஜோடைய படம் கிடையாது. அதுக்கு முன்னாடி நிறைய இருக்குது. ஒருத்தருடைய வாழ்க்கை முறை, அவங்க என்ன மாதிரியான தெய்வங்களை கும்பிட்றாங்க, அவங்கள சுற்றின பிரச்சனைகள் என்னவா இருக்குது, அந்த பிரச்சனைகள் தான் அவங்க எப்படி வெளியில் வராங்க, எப்படிலாம் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பல்வேறு கோணங்கள்லேருந்து ஒருத்தருடைய கதையும் ஒருத்தருடைய வாழ்க்கையும் காட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப அழகாக தொடர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காரு மாரி செல்வராஜ். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படத்துலையும் வந்து ஒரு ஆடு ஒரு மாடை வந்து ஒரு மெட்டஃபரிக்காக இந்த கதைகளை யூஸ் பண்ணி, அண்டு ஃபஸ்ட்டு வாட்டி வேற ஒருத்தரை வந்து வேற ஒருத்தர் நம்மளை தேவையே இல்லாமல் அடிக்கிறாங்க, அப்போ நமக்கு வந்து ஒரு கோபம் வருதுன்னும் போது அவர் ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து வளர்த்த அந்த ஆடு அவர் கண்ணு முன்னாடி இறந்து போகுதுன்ற பட்சத்தில் அந்த ஆட்டோட ஆத்மாவாக உள்ளே வந்து ஒன்று மாறி ஒரு மேஜிக்கலாக ஒரு சீக்வன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த ஐடியாவாக, அந்த அவுட்புட்டாக. அண்ட் ஃபைட் சீக்வன்ஸ் எனக்கு தெரிஞ்சு திலீப் சுப்ராயன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். திலீப் சுப்ராயன் இதில் ஒரு போர்ஷனும் நடிச்சிருக்காரு. பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபைட்டாகவும் ஒரு நார்மல் ஃபைட்டு தாங்க, அடிச்சுக்கிறதுக்கு தான். ஆனால் அதில் அவ்வளோ உண்மை இருந்தது, இன்டென்ஸாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது. அந்த இடத்துல நம்ம இருக்கோன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அது இந்த படத்துடைய வெற்றியை நான் பார்க்குறேன். இந்த படத்தில் எனக்கு ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் படமாக எனக்கு ஃபீல் ஆனது. இந்த படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியாது. இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்கணும். அதுக்கு காரணம் இந்த படத்தில் வர ஒரு ஒரு கொலை சம்பவங்கள் அவ்வளோ உண்மையாக இருக்குது. சதெல்லாம் தெறிக்குது, அப்படி பண்ணியிருக்காங்க. மேக்கப் டிபார்ட்மெண்ட்டு விளையாடி இருக்காங்க. ஒரு ஒரு இடமும் அவ்வளோ அக்யூரேட்டாக மேக்கப் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக மேக்கப்புக்காகவே இந்த படம் அவார்டு வாங்குமோன்னு ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வட சென்னையிலலாம் கூட அதை பண்ணியிருக்காங்க. தெரிக்குது அப்படியே. அந்த அளவுக்கு ஒரு இன்டென்ஸான ஒரு சீக்வன்ஸு, ஒரு ஸ்டேஜிங்கு, ஒரு டெக்னிக்காலிட்டி டீமோடு அதை ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்கன்றது தெரியுது நம்ம சீனை பார்க்கும்போது. அதனால் கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்கோம். அந்த ஒரு பாயிண்டில் மட்டும் தான் நான் இந்த படத்தில் முரண்படுறேனே தவிர, பட் இந்த படம் ஓவராலாக ரொம்ப கம்ப்ளீட்டான, ரொம்ப அழகான, கரெக்டான கருத்தை சொல்லக்கூடிய சூப்பரான ஒரு படம். தேட்டரில் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்தால் போய் பாருங்கள். கண்டிப்பாக படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் எல்லா இடத்துலையும் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவீங்கன்றதில் டவுட்டே இல்லை. இதை தாண்டி நீங்கள் bison படம் பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்களா, உங்களுடைய கருத்துக்களை அமைச்சு ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபா சொல்லுங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.